முன்னொரு காலத்தில் தொலைதூர ராஜ்யத்தில் அருணோதயா என்ற பெரிய ராஜ்யம் ஒன்று இருந்தது. அந்த ராஜ்யத்தில் பிறந்தவள்தான் இளவரசி ஆனந்தி. அவள் சாதாரண இளவரசி அல்ல. அவள் பிறந்த நாளில் வானத்தில் ஒரு வித்தியாசமான நட்சத்திரம் ஒன்று ஒளிர்ந்தது. அந்த நாளிலிருந்து ஆனந்திக்கு ஒரு மந்திர சக்தி வந்து சேர்ந்தது. அவள் பேசினால் மலர்கள் மலரும். அவள் கையை நீட்டினால் பறவைகள் எல்லாம் பாடும். அவள் சிரித்தால் மழைத்துளிகள் விழுந்து நிலம் பசுமை அடையும். ஆனால் அந்த சக்தியை யாருக்கும் தெரியாமல் அவள் ரகசியமாக வைத்து கொண்டாள். அதே ராஜ்யத்தில் கிரகமாயன் என்ற ஒரு தீய மந்திரவாதி வாழ்ந்தான். அவனுக்கு அந்த நட்சத்திர சக்தியை பெற வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இளவரசியின் சக்தியை பிடித்தால் நான் உலகை ஆட்சி செய்வேன் என்று நினைத்தான். ஒரு நாள் அவன் அரண்மனைக்கு வந்து மந்திரவாதத்தால் ஆனந்தியை கல்லாக மாற்ற முயன்றான். ஆனந்தி பயந்து போனாலும் அவளது இதயத்தில் இருந்த அன்பின் சக்தி அவளுக்கு துணை நின்றது. இதை அறிந்த இளவரசி தன்னுடைய குதிரையில் புறப்பட்டு காட்டின் நடுவே இருந்த மந்திர குளம் ஒன்றை நோக்கி சென்றாள். அந்த குளத்தில் நீரில்தான் அவளது சக்தியை பலப்படுத்தும் மர்மம் இருந்தது. அவள் வரும் வழியில் பல சோதனைகளை கடந்து வந்தாள். பேசும் மரம், பாம்புகளால் காக்கப்படும் குகை, புதிர் கேட்கும் கல்லடிகள் இவை எல்லாம் வந்தாலும் அவளது நன்மையும் துணிச்சலும் தான் அவளை காப்பாற்றின. இளவரசியை தொடர்ந்து வந்தான் கிரகமாயன். அவளை அடைந்தபோது பெரிய மாய போராட்டம் இருவருக்கும் நடந்தது. இளவரசி சொன்னாள், உலகை ஆட்சி செய்யும் சக்தி அன்பில்தான் இருக்கிறது, பேராசையிலும் பயத்திலும் இல்லை. அவள் கையில் இருந்த மந்திர மலரை குளத்தில் போட்டாள். அந்த நேரம் முழு ராஜ்யமும் பொன்னிறமாக ஒளிர்ந்தது. கிரகமாயன் சக்தி குன்றி மறைந்தும் போனான். அருணோதய ராஜ்யம் மீண்டும் அமைதியானது. மக்கள் மகிழ்ச்சியுடன் இளவரசியை வாழ்த்தினார்கள். ஆனந்தி தனது சக்தியை யாருக்கும் தீங்கு நினைக்காமல் அனைவருக்கும் நன்மை செய்ய மட்டும் பயன்படுத்துவேன் என்று உறுதியும் செய்தாள். அதன் பின் அவள் மந்திர இளவரசி என்று அனைவராலும் அழைக்கப்பட்டாள். இந்த மாதிரி குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.